Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
நான் எப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெண்ணாக மாறினோ அந்த நாள் தான் வருட பூஜை.
காளினாலே ஒரு ஆக்ரோஷமான தெய்வம். அதை ஏன் திருநங்கைகள் குறிப்பா அந்த ஆக்ரோஷமான ஒரு தெய்வத்தை தங்களுடைய தெய்வமா வச்சிருக்கிறதுக்கு காரணம்?
அன்பு, பாசம், அடக்கம், கருணை, இது மாதிரி 8 குணங்கள் இருக்கு. அதுல வீரம் கடைசியாக சேர்க்கப்படலை, அதுதான் 9வதா சேர்க்கப்படுறது. அது நாளடைவில் தான் கேலி கிண்டல் அந்த வார்த்தையாக மாறிச்சு. அந்த 9வது அவதாரம் தான் காளி.
நிறைய திருநங்கைகள் கிட்ட நாங்க பேசும்போது எங்க வீட்டுல ஏத்துக்கல அப்படின்னு சொல்றது உண்டு. உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு?
இப்போ ஊனமற்ற குழந்தைங்கள் எவ்வளோ பழக்குது, உங்களால் ஒதுக்கி வைக்க முடியுமா? மன வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தவங்க பேச முடியாமல் இருப்பாங்க, அதுக்குன்னு அவங்கள ஒதுக்கி வைப்பீங்களா? கிடையாதுல்ல. எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த தருணம் வந்துன்னா, அவங்க பார்த்த பார்வையில் 1000 அர்த்தம் இருந்தது. அது என்ன, அவங்க ஃபேஸை என்னால் வந்து ஃபேஸ் பண்ண முடியல, ஒரு ரொம்ப அப்செட் ஆனாங்க. பட் இருந்தாலும் அந்த டைமில் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்தது பொருள் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவுடைய ட்ரெஸ், இந்தா போட்டுக்கோ. இப்போ பெண்கள் உடை உடுத்துறதுக்கும் திருநங்கை உடை உடுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பெண்கள் அவங்க நார்மல் விமன், அவங்க எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ காட்டிப்பாங்க. நாங்கள் அதை வந்து கனவாகவே நினச்சிப்போம். ஒரு அழகான பொண்ணு பார்த்தா கூட அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கால, இதே மாதிரி நம்மளும் இருந்தால் எவ்வளோ அழகாக இருப்போம், அந்த நினைப்பு தான்
எவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க? இதுக்கான மெனக்கெடுதல் எப்படி இருந்தது? ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தயாரான மாதிரி தெரியுது.
ஒரு பெண்மையோட உணர்வு வெளிப்பாடு தான் இது. ஏன்னா திருநங்கைகளுக்கு வந்து அந்த கல்யாணம் எல்லாரும் இப்போ கூடி அந்த மாதிரிலாம் நிகழ்வு நடக்காது.
இதே சமயத்துல இந்த சர்ஜரி எல்லாம் நடந்தப்போ அப்போ எவ்வளவு வலி மிகுந்ததா இருந்தது? இவ்வளவு சந்தோஷத்துக்கு காரணம் அவ்வளவு பெரிய வலியை தாண்டி வர்றதுதான்.
ஒவ்வொரு டிரான்ஸ்மனும் அவங்களோட பாடி ரொம்ப லவ் பண்ணுவாங்க. நான் சாரி சொல்லணும்னு நினச்சேன்னா என்னோட பாடிக்கு தான் ரொம்ப ரொம்ப சாரி சொல்வேன். ஏன்னா அந்த பெண்ணாக மாறுறதுக்காக அந்த கல்லை செதுக்குற மாதிரி என் பாடி செதுக்குன்னு தான். முன்னாடி இருந்த அந்த சின்ன வயசு ஃபோட்டோக்கும் இப்போக்கும் வச்சு பார்த்தா ஐயோ இவ்வளோ அழகாக மாறிட்டியா.
ஹாய், வணக்கம். என் பேர் மயூரா. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஸோ இந்தியான்னு கிடையாது, உலகத்தில் வர எல்லா பிறப்புக்குமே வந்து ஒரு செலிப்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து அவங்க பிறப்பு இல்லையா? ஸோ அப்படி பிறப்பை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக வந்து பிறந்தநாளை கொண்டாடுவாங்க. பட் திருநங்கைகளுக்கு வந்து 2 பிறந்தநாள் இருக்கும். ஒன்று வந்து பயாலஜிக்கலாக, அதாவது தாய் தகப்பன் மூலமாக வந்த ஒரு பிறப்பு இருக்கும். ரெண்டாவது வந்து திருநங்கை சிகிச்சை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்த பிறப்பு. ஸோ அது வந்து ஏன் செலிப்ரேட் பண்ணப்படுதுன்னா, அதிகமான வலி, வலியை கடந்த ஒரு மனவலி. ஏன்னா சமுதாயத்தில் உணவு, உடை, இருப்பிடம் இந்த விஷயங்களுக்கே வந்து வழிவகுத்து தரமாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து எங்களோட மறுபிறப்பு ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சை இந்த நாளை நாங்கள் பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம். எங்களுக்காக அலங்கரிச்சுப்போம், தெய்வத்துக்கு நன்றி சொல்லுவோம். நாங்கள் எந்த தெய்வத்தை நம்பி நாங்கள் வந்து சர்ஜரிக்காக நாங்கள் போகிறோம்னு நினச்சோமோ அந்த நேரத்தில் அந்த மாதிரி நாள் தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோட மகள், அதாவது திருநங்கைகள் எல்லாமே எல்டர் திருநங்கைகள், பெரிய திருநங்கை எல்லாமே சின்ன திருநங்கை மகளாக தத்தெடுத்துப்பாங்க. அது எல்லா வகையிலுமே இருக்கும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி வந்து என்னோடய பொண்ணு இருக்கா, என் பொண்ணுக்கான நாள் தான் இன்றைக்கி. ஸோ அவள் போன வருஷம் சர்ஜரி பண்ணால் இன்றைக்கி வந்து அவளுக்கு வந்து முதல் வருட பூஜை, வருட பூஜை தெய்வத்துக்கு நன்றி செலுத்தி அவள் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எங்களோட திருநங்கை மக்களும் சரி அவங்க தாயை ஏற்றுட்டு கொண்டாங்க. அவங்க தாயும் வந்து இன்றைக்கி வந்து அதை ரொம்ப அழகாக வந்து கூட நின்று பார்க்குறாங்க. ஸோ தன் மகன் வந்து மகளாக மாறின ஒரு நாள் இது அவங்க தாய்க்கு. ஸோ எனக்கு வந்து என் பெண் என்னுடைய பொண்ணு வந்து முழுமடைஞ்சு இன்றைக்கி பெண்ணாக பூமியில் நிற்கிறா, திடகாத்திரமாக நிற்கிறா, பெரிய வலியை தாங்கி வந்திருக்கிறா, இன்றைக்கி ஒரு கேலிகிராஃபி ஆர்டிஸ்டாக அங்கே நிற்கிறா. ஸோ அந்த மாதிரி முத வருட பூஜை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். மிக மிக ஹாப்பி. எங்களை பார்த்தாலே தெரியும், ஏன் இந்த ஆடை அலங்காரம், ஏன் இந்த புன்னகை, நாங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப அலங்கரித்து சிகை அலங்காரங்க பண்ணி பிரம்மாண்டமாக இங்கே நிற்கிறதுக்கு காரணமே அந்த ஒரு நாள் தான். போன வருஷம் அதாவது என்னோடய மகள் வந்து பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப நர்வஸாக இருந்திருப்பா. ஏன்னா வந்து தன்னுடைய கடந்து வந்த நான் ஒரு உறுப்பை அறுத்தறிந்து நான் இன்னைக்கு பெண்ணாக மாறி நிற்கிறேன் பாருன்னு சொல்லி போன ஒரு நாள் என்னது விஷயம். ஸோ அவளுக்கான ஒரு ஒரு பிளாசம்ஸ், அதாவது ஒரு ஒரு பூ பூக்கிற நாள் அது. ஸோ ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். முதல் வருஷம் இருந்தாலும் கொஞ்சம் விமர்சையாக செலிப்ரேட் பண்ணுறோம். தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் எல்லா திருநங்கை மக்களையும் கூப்பிடுறோம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் எல்லாமே கூப்பிடுறோம். நாங்கள் ரொம்ப நல்லா ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே, இப்போது எல்லாருமே பிறந்த நாள் கொண்டாடுறது அப்படின்றது வழக்கமான ஒன்று தான். ஆனால் உங்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படின்றது இது பிறந்த நாளாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறனால கேட்குறேன். ரொம்ப கிராண்டாக பண்ணுற மாதிரி இருக்குது, ரொம்ப செலவு பண்ணி செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்?
ஒரு பெண் வந்து பிறந்தான்னா கண்டிப்பாக அவளுக்கு சில நாட்கள் முக்கியமான நாட்கள்லாம், பூ பெய்த நாட்கள் சொல்லலாம். அண்ட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து திருமண நாட்கள் சொல்லலாம். திருமண நாட்களுக்கு அவங்களுக்கு சடங்கு நடக்கும். அதை தவிர்த்து வந்து ஒரு அப்பா அம்மா பெண் வீட்டார் அழைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் இருக்கும், ரிசப்ஷன் இருக்கும், அதுக்கப்புறம் மறுவீடு இருக்கும். அதுமாதிரி பெரிய செலிப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ஏன் பண்ணக்கூடாது? இந்த ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் எங்களை அலங்கரித்து நாங்கள் தெய்வத்துக்கு நன்றி சொல்லி 4 மக்களை கூப்பிட்டு எங்களை வந்து ஒரு பெண்ணாக மாறின ஒரு நாளை நாங்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு கேள்விகள் இருக்கா என்ன வழக்கத்தில்? கண்டிப்பாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஒரு ஒரு தோராயமாக ஒரு மதிப்பு சொல்லுங்களேன். இன்றைக்கி ஒரு செலவு அப்படின்னா நம்ம ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், நிறைய ஜுவல்ஸ் எடுக்கிறோம்.
செலவுன்னா கண்டிப்பாக ஒரு 50,000லேருந்து ஒரு 1 லேக்குள்ளே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு நாள் நாங்கள் அதை செய்வோம்.
இது ஃபஸ்ட் டைம் மட்டுமா இல்லை எவ்ரி இயருமே செலிப்ரேட் பண்ண?
ஃபஸ்ட் டைம் கண்டிப்பாக அதை செய்வாங்க. வருஷ வருஷம் வந்து அவங்களோட சக்தியோட பொறுத்து கண்டிப்பாக ஒரு மொதல் வருஷம் கொஞ்சம் விமர்சையாக நடக்க வேண்டிய நாள் இது.
ஸோ இன்றைக்கி அப்போ ஒரு 50 to
ஒரு 1 லேக் கிட்ட இருந்திருக்கும்.
ஓ வாவ்! லாஸ்ட் இயர் நடந்தது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான சர்ஜரி.
எஸ்.
பட் அதுக்கு அப்படியே ரைட் ஆப்போசிட்டாக இருக்கும் இல்லையா அது?
அஃப்கோர்ஸ் ஆமாம். பெயின் அந்த நாள் வந்து இன்னைக்கு அவள் கண்ணை முழிச்சு சர்ஜரியில் வந்து 5 மணி நேரம் சர்ஜரி. சர்ஜரி நிறைய வகைகள் இருக்குது. ஸோ இவ பண்ணது சிக்மாய்ட் கோலான்ற ஒரு சர்ஜரி பண்ணா. அது வந்து குடல் மூலமாக எடுத்து பெண் உறுப்பமாக மாதிரியாக கம்பல்சரி அதை கம்ப்ளீட்டாகவே வைப்பாங்க அந்த மாதிரி. அது வந்து ஒரு 4 to 5 hours பண்ண சர்ஜரி. அந்த சர்ஜரியில் வந்து அனஸ்தீசியா கொடுத்துருப்பாங்க. அவளால் எழுந்து நடக்க முடியாது. வயிற்று கீழே தையல் போட்டிருப்பாங்க. அண்ட் ஆண் உறுப்பில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அதை எடுத்து பெண் உறுப்பாக மாற்றி வச்சுருப்பாங்க, பேக் பண்ணி வச்சுருப்பாங்க ஃபுல்லாகவே. அப்புறம் வந்து அவங்க யாரையும் பார்க்க முடியாது. ஐசியூவில் 2 days இருப்பாங்க. அந்த கண்ணை முழிச்சு பார்க்குற அந்த ஒரு வலி வேதனை கண்டிப்பாக ரொம்பவே நாள் கூடவே இருக்கணும். சொன்ன மாதிரி 41 days நம்மளால் அதை கண்டிப்பாக தாக்கு பிடிக்க முடியாது. அந்த நாள் கழித்து இந்த நாள் பார்க்கும்பொழுது she feel very happy. அந்த நாளை தான் இவ உணர்றா இப்போ.
ஸோ 41 days என்ன? ஏன்னா 2 நாள் ஐசோலேட் பண்ணுவாங்க நீங்கள்.
யா,
மற்ற 41 days என்ன ப்ராசஸ்?
இது ஒரு சாங்கியம் ஆக்சுவலி. மண்டலம் சொல்லுவாங்க. 48 நாள் தான். பட் நாங்கள் 41 நாளாக குறைச்சிக்கிறோம். ஒரு மண்டலம் 48 நாள் ஆக்சுவலி. ஸோ ஒரு வந்து ஒரு திருநங்கை வந்து எந்த ஒரு ஆண்முகத்தையும் பார்க்கக்கூடாது, கண்ணாடியை பார்க்கக்கூடாது, தன்னை சிகங்களை யாரும் பண்ணிக்கக்கூடாது. அப்படியே அவ எப்படி வந்து அவள் சர்ஜரி பண்ணாலும் அதே குளிப்பாட்டி அவளை அப்படியே ஐசோலேஷனில் வச்சுருப்பாங்க 41 டேஸுமே.
அந்த 41 டேஸுமே.
ஸோ அவள் வந்து வெளியே அலோவ் பண்ண கிடையாது, வெளியே போகக்கூடாது, யார்கிட்டயும் பேசக்கூடாது, தனக்குள்ள திருநங்கை கூட தான் இருக்கணும். ஸோ அந்த நேரத்தில் வந்து அவளோட மன வலிமை எப்படி இருக்கணும், யாரும் ஆறுதல் தேடும். அந்த நேரத்தில் கூட அந்த திருநங்கை மட்டும்தான் இருப்பாங்க.
தொடர்ச்சியாக திருநங்கைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பதிவு செஞ்சுட்டே வரோம். குறிப்பாக அவங்க கடந்து வந்த பாதையாகட்டும், வழியாகட்டும், இல்லை அவங்களுடைய சாதனைகளாகட்டும், இல்லை அவங்களுக்கு தேவையான அந்த இடஒதுக்கீடு அப்படின்னு பல்வேறு விஷயங்களையெல்லாம் பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைக்கும் குறிப்பான ஒரு நிகழ்வை நம்ம பதிவு செய்கிறதுக்காக வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு திருநங்கை பிறந்த தினம், அதாவது அவங்க இயல்புல பிறந்த தினம் ஒன்று இருக்குது, அது இல்லாமல் இன்னொரு நாளையும் அவங்க பிறந்த தினமாக கணக்கெடுத்துக்கிறாங்க. எப்போ அறுவை சிகிச்சை செய்கிறாங்களோ அதிலிருந்து ஓராண்டு அப்படின்றது தான் அந்த இன்னொரு பிறந்த தினமாக அவங்க கருதுறாங்க. அதாவது ஒரு பாலினத்திலிருந்து இன்னொரு பாலினமாக திருநங்கையாக மாறி அந்த பெண்மையை உணரக்கூடியதே ஒரு கொண்டாட்டத்திற்கான நாளாக அவங்க கருதுறாங்க. இது வரைக்கும் நம்ம பெருவாரியாக இதை பார்த்துருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நம்புகிறோம். அதனால முழுமையாக இந்த நிகழ்வு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் அவங்க கிட்ட நம்ம இதை பேசியும் தெரிஞ்சுக்கலாம்.
கனவாகவே மாறிடுச்சு எல்லா திருநங்கைகளுக்கும். சின்ன குழந்தைங்கள சின்ன வயசில் கேட்கும் போது உங்களோட கனவுகள் கோல் எதுன்னு கேட்டால் டாக்டர், இன்ஜினியரிங், ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. எங்களை அந்த டைமில் அந்த மாற ஸ்டேஜை எங்கள் கனவே வந்து ஃபஸ்ட்டு பொண்ணாக மாறணும். ஸோ இந்த பெண்ணாக மாறின நாள், நான் எப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெண்ணாக மாறினேனோ அந்த நாள் தான் வருட பூஜை. வருட பூஜைன்னு சொல்லுவாங்க. நான் புதுசாக பிறவி எடுத்திருக்கேன், பெண்ணாக பிறவி எடுத்திருக்கேன். அதாவது ஆணாக பிறந்து பெண்ணாக மடிவது. ஏன்னா நான் பொண்ணாக ஒரு வருஷம் ஆச்சு, போன வருஷம் சர்ஜரி பண்ணேன், இதே டேட் இந்த வருஷம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஒரு பொண்ணை ஃபஸ்ட்டு வருஷம் நான் செலிப்ரேட் பண்ணுறேன். ஸோ அது ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் தான். அது வந்து மாதாவோட பிளெஸ்ஸிங்.
இப்போ இந்த கடவுளை பத்தி சொல்லுங்களேன்.
துர்கை அம்மனோட அவதாரத்தில் இவங்களும் அவதாரம். இவங்க யாருமே இந்த அவதாரம் எடுத்த அம்மன் வந்து யார் வீட்லையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. திருநங்கை வீட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா துர்கைனாலே சிங்கத்து மேலேயோ இல்லை புலி மேலேயோ உக்காந்துட்டு இருப்பாங்க வாகனமாக. இவங்க வந்து சேவல் மேலே உக்காந்துட்டு இருப்பாங்க. அதனாலே இவங்க தனித்துவமாக ஒரு வித்தியாசமாக தெரிவாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்தால் கூட இந்த அம்மன் யாரு, இவங்க யாருன்னு கேட்பாங்க.
ஆமா, புலி மேல இருந்தா பத்திரகாளின்னு நமக்கு தெரியும்.
இப்போ நார்மலாக அம்மன்னா சிங்கம் மேலே புலி மேலே, அம்மா சேவல் மேலே உக்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ எல்லார் வீட்லேயும் அவங்க இருக்க மாட்டாங்க. திருநங்கை வீட்டில் மட்டும்தான் இருப்பாங்க. அதுவும் இந்திய கலாச்சாரத்தோட வாழக்கூடிய திருநங்கை வீட்டில் அம்மா இருப்பாங்க. இவங்க இல்லாத ஒரு நல்ல ஃபங்க்ஷனும் திருநங்கை பண்ணவும் மாட்டாங்க. இவங்க தான் மெயின், இவங்க தான் எங்களுக்கு தாய், இவங்க தான் எங்களுக்கு தெய்வம். இவங்களுக்கு வந்து ஜாதி மதமே, திருநங்கை கம்யூனிட்டியில் ஜாதி மதமே இல்லை, எல்லாரும் ஒன்று தான். ஏன்னா வீட்டை விட்டு வந்துடும் நாங்கள், எங்களுக்கு அந்த ஜாதி மதம்லாம் பெருசாக தெரியாது, எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். ஸோ அதனால் எல்லா மதத்தை சார்ந்த திருநங்கையும் அவங்க வணங்குவாங்க. ஏன்னா இவங்க வந்து எங்களுக்கு உயிர் கொடுக்குற ஒரு தெய்வம். இவங்க அனுமதி இல்லாமல் எந்த திருநங்கையும் ஒரு சர்ஜரிக்கு போகவே முடியாது. அது வந்து அது ஏற்படையாது.
பொதுவா நாங்க பார்க்கும்போது இப்படி ஒரு உருவம் இருந்தாலே காளி அப்படின்றோம். இப்போ இந்த கடவுளோட பேர் என்ன?
சந்தோஷி மாதான்னு சொல்லுவோம் இங்கே.
சந்தோஷி மாதா.
அங்கே வந்து நார்த் இந்தியாவில் பௌத்ரோஜ் மாதா, சேவல் மாதா, குஜராத்தி மாதா அப்படின்னு இவங்களோட கோயில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்காங்க தான் மெயின். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வணங்குவாங்க. இங்கே வந்து திருநங்கைகள் வணங்குவாங்க. அங்கே பார்த்தா ஆண்கள் பெண்கள் எல்லா, ஏன்னா துர்க்கையோட அவதாரம் தான் இவங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து திருநங்கை வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் குஜராத் போனீங்கன்னா ஆண் பெண்கள் எல்லாரும் வணங்குவாங்க. ஆனால் பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவி அவங்க.
இப்போ ஒரு காளினாலே ஒரு ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்றது தான் பார்த்தது கேட்டது அப்படின்றதெல்லாம். அதை ஏன் திருநங்கைகள் குறிப்பா அந்த ஆக்ரோஷமான ஒரு தெய்வத்தை தங்களுடைய தெய்வமா வச்சிருக்கிறதுக்கு காரணம்?
ஏன்னா பெண்களோட 8 அம்சம் இருக்குது. லைக் அன்பு, பாசம், அடக்கம், கருணை, இது மாதிரி 8 குணங்கள் இருக்குது. அதில் வீரம் கடைசியாக சேர்க்கப்படலை. அது 9வதா வீரம். அந்த ஆக்ரோஷம், கோபம், அநீதிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கறது, அதெல்லாம் பெண் கடிமை அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது ஆண்களுக்கு நிகராக போரிடுற அந்த கோபம், ஆக்ரோஷம் தான் காளி. அதுதான் 9வதா சேர்க்கப்படுறது. அது நாளடைவில் தான் கேலி கிண்டல் அந்த வார்த்தையாக மாறிச்சு. அந்த 9வது அவதாரம் தான் காளி.
ஓ, அதை மையப்படுத்தி தான் வந்து இப்படி.
பெண்களுக்கும் வீரம் இருக்குல்ல. வீரம் பெண்கள்னா எப்பவுமே அடக்கமா, அடக்க ஒடுக்கமா, பொறுமையா, அமைதியா அப்படிதான் காமிக்கிறாங்க. பெண்கள்னா ஒரு பூ மாதிரி, ரோசா பூ மாதிரி ரொம்ப மென்மையா காமிக்கிறாங்க பெண்ணுனாலே. அப்படி பெண்களுக்கு மறுபக்கமும் இருக்கு.
ஸோ அந்த மறுபக்கம் தான் காளி. எப்பவுமே காளி ஆக்ரோஷமாகவே இருந்தது கிடையாது. அந்த கோவத்தின் வெளிப்பாடு தான் காளி.
இப்போ இன்னைக்கு நாள் அப்படின்னு நம்ம பேசும்போது ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். திருநங்கையா மாறிய ஒரு வருஷம் ஆச்சு, முதல் பிறந்த நாள், ஒரு பெண்ணா உணர்ந்த நாள் இப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. இப்போ கடந்த ஆண்டு இதே சமயத்துல இந்த சர்ஜரி எல்லாம் நடந்தப்போ அப்போ எவ்வளவு வலி மிகுந்ததா இருந்தது? இவ்வளவு சந்தோஷத்துக்கு காரணம் அவ்வளோ பெரிய வலியை தாண்டி வர்றது தான் இல்லையா? அப்போ அது எவ்வளோ வலி நிறைஞ்சதா இருந்தது?
பொதுவாக ஆப்ரேஷன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக போவோம். ஆமாம், ஆப்ரேஷன் நடக்குது, நான் பொண்ணாக மாற போகிறேன், பொண்ணாக மாற போகிறேன்னு. வலி இருக்குங்க, ரொம்ப இருக்குங்க. லைக் விமன் மாதிரி தான் ப்ரெக்னென்சி டைமில் அவங்க எவ்வளோ நார்மல் டெலிவரி அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தான், அதே வலி தான் அனுபவிக்கிறோம். எந்த வித்தியாசமும் இல்லை. குழந்தை பெற்றுக்கிற வலி அவங்க அனுபவிக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுற வலி நாங்கள் அனுபவிக்கிறோம். எனக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகும்போது கூட அப்படி ஒரு பயம்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா என்னோட நான் பண்ண surgery it's very advance. So என்னோட சர்ஜரி டைமிங் பார்த்தீங்கன்னா 7.5 மணி நேரம். அதெல்லாம் தெரிஞ்சியும் டாக்டர் இந்த சர்ஜரி தான் பண்ணுமா? ஆமாம், நான் இந்த சர்ஜரி தான் பண்ணணும், பரவாயில்ல, it's complement வந்தாலும் பரவாயில்ல. ஓன
எப்படி அதுதான்? ஏன்னா இன்னைக்கும் நிறைய பேர் எவ்வளவுதான் மெச்சூர்டாக இருந்தாலும் வயசாக இருந்தாலுமே கூட ஊசி போடணும்னா இன்னைக்கும் பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவ்வளோ பெரிய சர்ஜரி தாங்கிக்கிற சக்தி எப்படி?
அது ஒரு அதாங்க, அது சின்ன வயசுலேருந்தே நாங்கள் யோசிச்சிட்டே இருப்போம். இப்போது ஒரு சும்மா நார்மலாக ஒரு ட்ரெஸ், இப்போ பெண்கள் உடை உடுத்துறதுக்கும் திருநங்கை உடை உடுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பெண்கள் அவங்க நார்மல் விமன், ஸோ அவங்களுக்கு வந்து நார்மலாக உடை உடுத்துப்பாங்க. அவங்க எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ காட்டிப்பாங்க. நாங்கள் அதை வந்து கனவாகவே நினச்சிப்போம். தூங்கும்போது கூட இப்படி போட்டால் இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்குமோ, இப்படி போட்டால் நல்லா இருக்குமோ, ஒரு ஒரு நிமிஷமும் என்னை நாங்கள் அழகப்படுத்திக்க நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால திருநங்கை உடை உடுறதுல பார்த்தீங்கன்னா ஒரு தனி அழகாக நேர்த்தி இருக்குது. பெண்களை விட நிறைய லேடிஸே வந்து கேட்பாங்க, எங்கே தான் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க, எங்கே தான் நீங்கள் மேட்சிங் கம்பல் புடவை எடுக்கிறீங்க, அவ்வளோ அழகாக எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த சின்ன வயசுலேருந்தே நான் மாறணும். ஒரு அழகான பொண்ணு பார்த்தா கூட அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கால, இதே மாதிரி நம்மளும் இருந்தால் எவ்வளோ அழகாக இருப்போம், அந்த நினைப்பு தான் எங்களை அது கனவாகவே ஆக்கிறோம். நான் பொண்ணாக மாறணும், பொண்ணாக மாறணும், பொண்ணாக மாறணும்னு சொல்லிட்டு.
இப்போ காளியை பற்றி பேசணும், சர்ஜரி பற்றி, அந்த பெயினை பற்றி எல்லாம் பேசும்போது காளி மாதா கிட்ட வந்து ஏதாவது உத்தரவு வாங்குறது அந்த மாதிரி நடைமுறை இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இவங்க தான் மெயின். உங்ககிட்ட சர்ஜரி போகும்போது இவங்ககிட்ட உத்தரவு வாங்குறது தான்.
அதுதான் கேட்குறேன். எப்படி உத்தரவு வாங்குறதுன்னா எப்படி?
ஆக்சுவலி எப்படின்னா, சில பேர் காசு ரெடியாக கையில் இருக்கும். அது வந்து எப்படி சொல்கிறது, காசு ரெடியாக கையில் இருக்கும், அவங்க சர்ஜரி போக முடியாது, டேட் கிடைக்காது, அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, நாள் தள்ளி போகும். உங்களுக்கு புரியுதுங்களா? காசு வச்சுட்டும் சில பேர் பண்ண முடியாமல் இருப்பாங்க. அதுதான் அம்மாவோட உத்தரவுன்னு சொல்றது. அவங்களுக்கே தெரியாது நம்ம எப்போ சர்ஜரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு. அவங்க நார்மலாக இருப்பாங்க. திடீர்னு வந்து அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து 2 டேஸ்ல நீ வந்து சர்ஜரி பண்ண போற, அது அவங்களோட ஆசீர்வாதம். சீக்கிரமாகவே பொண்ணாக மாறுறது. எல்லாரும் காசு இருந்து காசு, நானும் காசு வச்சுருக்கேன், நானும் சர்ஜரி பண்ண போகிறேன், எந்த திருநங்கையாலும் முடியவே முடியாது. அதுக்கு நேரம் காலம் கூடி வரும்போது தான் அந்த அம்மா உத்தரவு கொடுத்தாதான் அவங்க தலையெழுத்துல எந்த நாளில் எந்த கிழமையில எந்த டைம்ல உன்னோட ஆணுறுப்பு வந்து நீக்கி பெண்ணா மாறியோ அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி, இப்போது சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நிறைய திருநங்கைகள் கிட்ட நாங்கள் பேசும்போது எங்கள் வீட்டில் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்கிறது உண்டு. உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு?
எங்கள் யார் வீட்லையும் ஃபஸ்ட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. அது கஷ்டம்தான். பட் போக போக அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் அம்மா கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருந்து, எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் வந்து அவங்களும் அவங்க வயிற்றுல பெத்தெடுத்த குழந்தை தானே. அது ஒரு அவங்க சொல்கிற டயலாக் வந்து இதுவும் உயிர் தானே, அந்த உயிருக்கு மதிப்பு கொடுக்கணும்ல. என் பிள்ளை எப்படி வேணால் இருக்கட்டும், நல்லபடியாக இருந்தால் எனக்கு போதும். இப்போது ஊனமற்ற குழந்தைங்கள் எவ்வளோ பறக்குது, உங்களால் ஒதுக்கி வைக்க முடியுமா? பையன் வந்து கை கால் சரியில்லாமல் பிறக்கிறான், பொண்ணு கை கால் சரியில்லாமல் பிறக்கிறான்.
முடியாது.
ஸோ அவங்களுக்கு மேரேஜும் நடக்காது. வீல் சேரில் உக்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ மன வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தவங்க பேச முடியாமல் இருப்பாங்க. அதுக்குன்னு அவங்கள ஒதுக்கி வைப்பீங்களா? கிடையாதுல்ல. அப்போது எங்களை ஒதுக்கி வைக்கிறதுல என்ன நியாயம்? ஃபஸ்ட்டு ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு நான் பார்த்த தருணம் வந்துன்னா ஏர்போர்ட், திருசூலம் ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் தான். அவங்க பார்த்த பார்வையில் 1000 அர்த்தம் இருந்தது. அது என்ன, அவங்க ஃபேஸை என்னால் வந்து ஃபேஸ் பண்ண முடியல. ஒரு ரொம்ப அப்செட் ஆனாங்க. பட் இருந்தாலும் அந்த டைமில் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்தது பொருள் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவுடைய ட்ரெஸ், இந்தா போட்டுக்கோ. எப்போ இல்லை, சர்ஜரிக்கு முன்னாடி எங்கள் அக்காவுடைய அவங்க எடுத்துகிட்டு வரும்போதே ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸு, எங்கள் அக்கா போட்ட ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தாங்க.
சர்ஜரிக்கு அப்புறமா முன்னாடி. ஓகே. ஆ.
இந்தா எங்க போட்டுக்கோ. ஏன்னா அப்போ வந்து நான் அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கோ, கரெக்டாக இருக்கம்மா பார்த்துக்கோ. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்பவே அதை என்னால் மறக்கவே முடியாது அந்த ஃபஸ்ட்டு டைம். ஸோ அதனால் எங்கள் அம்மா என்றைக்குமே இப்போ எங்கள் அம்மா கூட எங்கன்னா வெளியே போகும்போது யாருன்னா என்னை யார் ஒரு மாதிரி பார்த்தா சண்டை போடுவாங்க. ஏன் ஒரு மாதிரி பார்க்குறீங்க பிள்ளைய, ஏன் ஒரு மாதிரி பார்க்குறீங்க, எல்லாரும் மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லுவாங்க. So sweet. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு புடவை கட்டி விடுறது, எனக்கு அந்த சாரீ சூஸ் பண்ணுறது. நேற்று கூட கேட்டாங்க, என்ன பாருங்க இந்த மெகந்தி போட்டியா இல்லையா, கை காலுக்கெல்லாம் போட்டியா, அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக போட்டியா, ரொம்ப நேரம் மெகந்தி போடாத, உனக்கு வந்து உடம்பு ஒத்துக்காது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவ் தான் எங்கள் அம்மா.
ஸோ அவங்களும் ஹாப்பியாக அதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
எஸ் அஃப்கோர்ஸ்.
ஸோ ஓகே, ஃபைனலாக இன்னைக்கான நாள் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அழகானது, சிறப்பானது அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க. எவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க? இதுக்கான மெனக்கெடுதல் எப்படி இருந்தது? ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தயாரான மாதிரி தெரியுது, ரொம்ப அழகா.
ஆமாம்,
அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஒரு ரொம்ப நல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணது தான்.
சரி ஓகே, ஒரு கல்யாண மணப்பெண் மாதிரி. ஏன்னா திருநங்கைகளுக்கு வந்து அந்த கல்யாணம் எல்லாரும் இப்போ கூடி அந்த மாதிரிலாம் நிகழ்வு நடக்காது. இது ஒரு கல்யாண அழகான ஒரு மணப்பெண் மாதிரி, ஒரு பெண்மையோட உணர்வு வெளிப்பாடு தான் இது. ஸோ அதனால் அப்படி ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு தான் இது எங்கள் மம்மி சூஸ் பண்ணாங்க. எங்கள் திருநங்கை அம்மா அவங்க கூட சூஸ் பண்ணது. இந்த அப்புறம் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் என்னை இன்னைக்கு இவ்வளோ அழகாக ஒரு ஃபெமினியனாக ஒரு ஏஞ்சல், பிங்கிஷ் ஏஞ்சல் மாதிரி காட்டினது பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட் விஜய் அண்ணா, விஜய் ஸ்டைலிஷ் திலோத்தம்மா அவர்கள்.
So celebrity makeup artist.
ஆமாம், is very famous.
Okay. So யாருக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க?
So நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத ஆளே உங்களுக்கு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ என்னை இவ்வளோ அழகாக காமிச்சு அவருக்கு ரொம்ப நன்றி.
இந்த சாரி அம்மா வாங்கி தந்தது இல்லையா?
இல்லை இல்லை, இது நான் சூஸ் பண்ணதான். பட் அம்மா செலெக்ஷன் ஓகே பண்ணாங்க, இது நான் சூஸ் பண்ணதான்.
ஸோ காஸ்ட் கூட சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் நீங்கள் கேட்ட மாதிரி தான் அதை எதிர்பார்ப்பாங்க.
அவ்வளோலாம் இல்லைங்க, இது வந்து 9-10 கிட்ட, சாரி 10,000 10 கிட்ட.
10,000.
ப்ளவுஸ் ஆரி ஒர்க்லாம் இது வந்து ஒரு 6 கிட்ட ஆச்சு, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ வேற இந்த ஆர்னமெண்ட்ஸ்.
ஜுவல்ஸ் அதெல்லாம் அதான் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம்.
ஓகே.
ஏன்னா ஆக்சுவலி சர்ஜரி பண்ணக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து 40வது பால் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வரக்கூடிய முதல் வருட பூஜை தான் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். ஏன்னா சர்ஜரி பண்ணி நிறைய திருநங்கைகளுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன், சரியா யூரின் வராமல் அந்த இடம் பிளாக் ஆகி, ஸோ அதுக்கப்புறமா சர்ஜரி பண்ணக்கப்புறமும் சில காம்ப்ளிமெண்ட்லாம் வரும். ஸோ இது வரைக்கும் மாதா புண்ணியத்தில் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் I'm so satisfied with my body. So ஒவ்வொரு டிரான்ஸுமனும் அவங்களோட பாடி ரொம்ப லவ் பண்ணுவாங்க. நான் சாரி சொல்லணும்னு நினச்சேன்னா என்னோட பாடிக்கு தான் ரொம்ப ரொம்ப சாரி சொல்வேன். ஏன்னா என்னோட ஆசைக்காக என் உடம்பை ரொம்ப வற்புறுத்திக்கினேன். அந்த பெண்ணாக மாறுறதுக்காக அந்த கல்லை செதுக்குற மாதிரி என் பாடி செதுக்குன்னு தான். எல்லா திருநங்கையும் அப்படி தான். முன்னாடி இருந்த அந்த சின்ன வயசு ஃபோட்டோக்கும் இப்போக்கும் வச்சு பார்த்தா ஐயோ இவ்வளோ அழகாக மாறிட்டியா பொண்ணு மாறி அப்படின்னு சொல்லிட்டு எங்களாலேயும் நம்ப முடியாது. அந்த முகமே எங்களுக்கு மறந்துடும். அதுதான் மறுபிறவின்னு சொல்கிறாங்களே. இப்போ நான் முன்னாடி காலேஜ் படிக்கும் போது நான் எப்படி இருந்தேனே இப்போ எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை. I love this body. எனக்கு ஒரு பொண்ணாக கண்ணாடி முன்னாடி என்னை பார்க்கும் போது I am very very comfortable. இதுக்காக தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு அதான் அந்த கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி நிறைய இழக்கணும். அது வந்து எங்கன்னு கிடையாது. ஒரு விமென் மென் ஒரு ஹியூமன் பீயிங்ஸாக வாழும் போது ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்க முடியும். ஸோ அது நான் நிறைய இழந்தேன். அதுக்கப்புறம் நிறைய எனக்கு கிடைச்சிது.
ரொம்ப சந்தோஷம். நிறைவா என்ன ஆகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை, ஒரு பேராசை அப்படின்னு.
ஒரு பேராசை வந்து ஆக்சுவலி ஒரு ஆண்டர்பிரனராக மாறணும், தப்பில்லை.
பேராசை இல்லை, தப்பு இல்லை, பேராசைப்படுறது தப்பு இல்லை, அதனாலேயே சொல்றேன் பேராசைன்னே சொல்லலாம். என்ன ஒரு பேராசை?
ஒரு என்டர்பிரனராக மாறணும் ஆசை. கேலிகிராஃபியில் வந்து நான் அந்த துறையில் எந்த ஒரு திருநங்கையும் இல்லை. இப்போ I'm just getting train பண்ணிகிட்ருக்கேன். அதில் நிறைய லெவல் இருக்குது. நான் பேசிக்கில் தான் இப்போ இருக்கேன். இப்போது நான் ஒரு காக்னைஸ் சொல்லிட்டு ஒரு ஐடி ஆஃபீஸில் டைட்டில் பார்க், அப்புறம் ராமானுஜம், அப்புறம் வந்து போரூர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஈவெண்ட் பேஸில் எங்க கூப்பிட்டாங்கன்னா அங்கே வந்து அவங்க பேர், அவங்க நேமு, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நேம், இந்த மாதிரி கப்புள்ஸ் நேம், இல்லை அவங்க டாட்டர் சன் நேம், அந்த மாதிரி அழகாக அவங்க ஃபேஸோட வரைஞ்சி தருவேன். ஸோ அது மாதிரிலாம் அந்த மாதிரி வரைஞ்சி தந்தால் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்டு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். தனியாக ஒரு கிளாஸ் வைக்கணும்னா அதுக்கு நான் நல்லா க்ரூமிங் பண்ணிக்கணும்.
ஸோ அதில் ஒரு நல்ல ஆளுமையாக வரணும்னு.
தென் ஆளுமே வரணும். And then I'm also very crazy about dance. I'm a Kathak dancer. So அதுவும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். கொரியோகிராஃபராக ஆகணும்னு சொல்லிட்டு. டான்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எப்போ சோகமாக இருக்கிறனோ எப்போ ஹாப்பியாக இருக்கணும்னோ நான் டான்ஸ் ஆடுவேன். சோகமாக இருந்தாலும் வீட்டில் யாரும் இல்லைன்னா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவேன். சந்தோஷமா இருந்தாலும் இப்போ அந்த இதெல்லாம் கழிச்சு நான் டான்ஸ் ஆடுவேன். So I love dance. I am very crazy about dance. எனக்கு டான்ஸ் ஆடினா நிறைய கவலைகள் மறப்பேன்.
ஸோ இதோடவே ஆடுங்களேன், நல்லா தானே இருக்கும். அதே கலைச்சிட்டு ஆடுன்னு.
ரீல்ஸ் போட்டுடலாம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல, குறிப்பாக இந்த தினத்தில். ஏன்னா Galatta வை பொறுத்த வரைக்கும் நிறைய திருநங்கைகளினுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம். அப்போது ஒரு முதல் பிறந்த நாள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ அந்த நிகழ்வில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம். இப்படி திருநங்கைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் நினச்சதெல்லாம் வசப்படட்டும். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
Thank you, thank you, thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்
வணக்கம்.
ப்ரோ. ஒரு செலிப்ரிட்டி ஸ்டைலிஸ்ட்டாக இருக்கீங்க.
எஸ், கண்டிப்பாக
அப்போ நிறைய ஆர்டிஸ்ட்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மேக் ஓவர்லாம் கொடுத்துருப்பீங்க. இப்போ இதே ஒரு டிரான்ஸ்ஜெண்டருக்கு நீங்கள் பண்ணும்போது அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சேலஞ்சிங்ன்றதை விட இது கண்டிப்பாக வந்து ஒரு வரம் தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு டிரான்ஸ் உமன்ன்றது வந்து ஒரு மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டுத்துக்கும் சேர்ந்த ஒரு அழகான ஒரு உருவன்ட்டு தான் நம்மளால் சொல்ல முடியும். இது கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு அழகான ஒரு விஷயம். இந்த ஒரு அழகான விஷயத்துக்கு இந்த அழகான தருணம் வந்து நம்ம ஒரு மேக்கப் லெவல் கொடுக்குறப்போ I am so happy today. இது ஒரு வரமாக தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம நிறைய நிறைய செலிப்ரிட்டிஸ் ஒர்க் பண்ணியிருக்கலாம், நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம், நிறைய பெரிய பெரிய விஐபிஸ்க்கு கூட நம்ம ஒர்க் பண்ணியிருக்கலாம். பட் இந்த Transgender அப்படின்றப்போ ஒரு ஒரு அழகான ஒரு பொக்கிஷமாக தான் இது எனக்கு தெரியுது. இது எனக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான்.
ஸோ இப்போது என்னென்ன மாதிரியான செலிப்ரிட்டிஸ் கூடியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க? Even male or female something.
நிறைய நான் ஒரு 15 வருஷமாக சினிமாவில் இருக்கேன். சீரியல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். விஜய் டிவி சேனல்ஸாக இருக்கட்டும், சாண்டி மாஸ்டர் கூட ஒரு 15 இயர்ஸாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம். நிறைய சிவகார்த்திகேயன் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நிறைய த்ரிஷா மேம், நிறைய Award shows, Vikram audio launch, நிறைய விஷயங்கள், வாரிசு ஆடியோ லான்ச்லேருந்து நிறைய செலிப்ரிட்டிஸ், அனிருத் சார் சொல்லிகிட்டே போகலாம், ஹாரிஸ் ஜெயராஜ் சார், எல்லாருக்குமே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஸோ இவ்வளோ பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து இவங்களுக்கு அதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான நாள் அவங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ மேக்கப் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க?
ஒரு மெயிலாக இருந்து ஃபீமேலாக மாறி அந்த ஃபீமேலை இன்னும் கொஞ்சம் நான் அழகாக நான் கொஞ்சம் க்ரியேட் பண்ணுறப்போ அது அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட ஜானரே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. சார் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க கூட எனக்கு ரொம்ப thank பண்ணாங்க இப்போ வரைக்கும். Thank you.
அப்போ ஹாப்பி தான்.
யா, கண்டிப்பாக ஹாப்பி தான்.
Thank you, thank you.
Thank you sir. Thank you.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays, South India's #1 travel brand.